1996 வெளிவந்த இந்தியன் படம். கமலஹாசன் சார், மனிஷா கொய்ராலா மேடம் நடிச்சிருப்பாங்க. 70s 80s கிட்ஸுக்கு மறக்க முடியாத ஒரு படம் அப்படின்னே சொல்லுவேன். ரொம்ப அருமையான படம். இந்த ஒரு பர்டிகுலர் சாங் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆஸ்திரேலியாவில், பெரும்பாலும் ஆஸ்திரேலியாவில் படமாக்கி இருப்பாங்க. கங்காரு, கோலா, அது மட்டும் இல்லாமல் சிட்னி நகரத்தின் அடையாளமாக சொல்லப்படுற ஹார்பர் பிரிட்ஜு, ஓப்பரா ஹவுஸ், அதுக்கு முன்னாடிலாம் இந்த பாடல் காட்சியை பதிவு செஞ்சுருப்பாங்க. அந்த ஒரு அழகான ஆஸ்திரேலியாவுக்கு நாமளும் போகலாங்க. இந்த ஒரு காணொலியில் பார்த்தீங்கன்னா நம்ம பர்டிகுலராக விசா எப்படி எந்த ஒரு ஏஜென்ட்டோட உதவியின்றி நாமளே எப்படி விசா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஸ்திரேலியா பயணத்தை பற்றி 2 வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, முடிஞ்சால் அதையும் பாருங்கள். இந்த வீடியோவில் இப்போ நம்ம விசா ப்ராசஸிங் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு ஆஸ்திரேலியன் விசா ஃபார் இண்டியன்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. எந்த மாதிரி விசா டைப்ஸ் இருக்குது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப் கிளாஸ் 600 அப்படின்னு இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே வாங்க. ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டோட வெப்சைட்டு இமிக்ரேஷன் அண்ட் சிட்டிசன்ஷிப் வெப்சைட்னு போட்டிருக்க பாருங்கள். இந்த வெப்சைட்டுக்கு கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இந்த பேஜுக்கு உங்களை டைரக்ட் பண்ணுங்கள். இடது பக்கம் மேலே இருக்க மெனு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா visas, getting a visa, list of visa அப்படின்னு ஆப்ஷன்ஸ் வருங்க. அதை கிளிக் பண்ணும்போது உங்களை இங்கே டைரக்ட் பண்ணிவிடும். எந்தெந்த டைப் ஆஃப் விசா இருக்குது, student visa, business visa, visitor visa அப்படின்னு நிறைய ஆப்ஷன் இருக்குது. நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா விசிட்டர் விசா. அதில் பர்டிகுலராக சப் கிளாஸ் 600 அப்படிங்கிறது தான் பார்த்திங்கன்னா இந்தியன்ஸ்க்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளையிங் அவுட் சைடு ஆஸ்திரேலியா அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போனீங்கனாலே உங்களுக்கு லாகின் பண்ண சொல்லும். நீங்கள் ஏற்கனவே ஒரு இது காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப் டு 200 ஆஸ்திரேலியன் டாலர்ஸ் வரும். அதாவது ஒரு டாலர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 58 ருபீஸு, அப்ராக்சிமேட்டாக 11,500 ரூபாய்க்கிலேருந்து 12,000 ரூபாய் வரைக்கும் வரும். நீங்கள் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு கேட்கும். நம்மக்கிட்ட அந்த இமிக்ரேஷன் அக்கௌண்ட் இல்லைன்னா நம்ம க்ரியேட் பண்ணணுங்க. இமிக்ரேஷன் கிரியேட் இமிக்ரேஷன் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அங்கே கிளிக் பண்ணும்போது உங்களோட இமெயில் ஐடி கேட்கும். அந்த இமெயில் ஐடி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அங்கே உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வருங்க. அதுலேருந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே இமிக்ரேஷன் அக்கௌண்ட் வச்சுருந்தாலுமே ஒவ்வொரு முறையும் ஒரு வெரிஃபிகேஷன் கோடு கேட்கும். அத்தன்டிகேஷன் கோடு உங்களோட இமெயில் ஐடிக்கு வரும். நான் ஏற்கனவே க்ரியேட் பண்ணியிருக்கிறதால அது உள்ளே லாகின் பண்ணும்போது இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் கோடு வந்ததுக்கப்புறம் நான் கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வருங்க. ஜென்ரலாக ஏதாவது ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு உள்ளே போகலாங்க. நான் ஏற்கனவே இந்த வீசா எல்லாமே ஏற்கனவே ப்ராசஸ் பண்ணியிருக்கிறதால டைரெக்டாக உங்களுக்கு நான் என்னோடய அப்ளிகேஷனை காமிக்கிறேங்க. அதில் எந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். ரொம்ப பேசிக்கான சிம்பிளான டீட்டெயில் தான் கேட்பாங்க.
பாஸ்போர்ட் டீட்டெயிலு, உங்களோட financial status, salary slip, IT file பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Aadhaar card detail, PAN card detail, அதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃபுக்காக இந்த மாதிரி பேசிக்கான டீட்டெயில் தான் கேட்பாங்க. உங்களை டிபெண்ட் பண்ணியிருக்க ஃபேமிலி மெம்பர்ஸு. இதுதான் என்னோடய ஆக்சுவல் விசா அப்ளிகேஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீட்டெயிலுமே ரொம்ப அடிப்படையான டீட்டெயில். இப்போ பார்த்தீங்கன்னா are you currently outside Australia? Yes. எதுக்காக போகிறோம்? Purpose of stay, tourism. குரூப்பாக ப்ராசஸ் பண்ணுறீங்களா? இல்லை, நான் தனியாக தான் அப்ளை பண்ணுறேன், அதனால் நோ கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி எதாவது இருக்கா? நோ. அப்ளிகண்ட் இன்ஃபர்மேஷன், என்னோடய passport detail, expiry date, issue date, national identity card, Aadhaar card, அதுக்கப்புறம் பசிபிக் ஆஸ்திரேலியா கார்டு இருக்கான்னு கேட்டிருக்காங்க, நோ அப்படின்னு போட்டிருப்பேன். சிட்டிசன்ஷிப் எந்த கண்ட்ரியோடது, இந்தியா அப்படின்னு போட்டிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா previous travel to Australia, visa grant number, நம்ம ஏற்கனவே ட்ராவல் பண்ணியிருந்தால் அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப பேசிக்குங்க. ஃபேமிலி மெம்பர்ஸோட டீட்டெயிலு, ஹெல்த் எக்ஸாமினேஷன், ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்கா, ட்ராவலோட பர்பஸ் என்ன, கரண்ட் ரெசிடென்ஸு, அட்ரஸ் என்ன இருக்குது, எல்லாமே பேசிக் டீட்டெயில் தான். டெலிஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட communication detail, email ID, family மெம்பர்ஸோட detail, நம்மளை டிபெண்ட் பண்ணியிருக்க பசங்க, ஒய்ஃபு, அவங்களோட டீட்டெயிலும் கேட்குறாங்க. ஏன்னா நம்ம டிபெண்டன்சி இங்கே இருந்தால் தான் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா அங்கேயே தங்கிடக்கூடாது, இங்கே அவங்களுக்கு ஆள் இருக்காங்க அப்படின்ற பர்பஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில் இருக்கும்போது அவங்கக்கிட்டேருந்து ஒரு பர்மிஷன், லீவ் அப்ரூவலு, ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்கு சேல்ரி ஸ்டேட்மெண்ட்டு, அப்படி இல்லைனா உங்ககிட்ட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் இருந்ததுன்னா 3 months bank statement, character declaration, இதெல்லாமே செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான். எல்லாத்தையுமே படித்து பார்த்துட்டு நோன் தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாமே நம்மளாக டிக்ளேர் பண்ணுறது தான். ஸோ வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்கா, கேரக்டர் இஷ்யூ இருக்கா, இதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிங்கன்னா 21 டேஸில் எனக்கு விசா வந்ததுங்க. எனக்கு வந்து அதே மாதிரி உங்களோட ப்ரீவியஸ் ட்ராவல் ஹிஸ்ட்ரியும் கேட்டிருப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய அப்ளிகேஷனில் நான் சப்மிட் பண்ண அட்டாச்மெண்ட்ஸுங்க. இதை பார்த்தீங்கன்னாலும் ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். Passport, Aadhaar card, pay slip, leave approval, கம்பெனியோட சேலரி ஸ்லிப்பு, அப்படி இல்லைன்னா 3 months bank statement, இவ்வளவு தாங்க. எல்லாமே பேசிக்கான டீட்டெயில் தான். 21 டேஸில் எனக்கு பாஸ்போர்ட் வந்தது, சாரி வீசா வந்தது, இமெயில் தான். ஸோ நீங்கள் அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டாலே போதும். ஸ்டிக்கர் விசா கிடையாது, விசா கிராண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோடய ப்ரீவியஸ் ட்ராவல் ஹிஸ்ட்ரியை பார்த்தோம் என்னவோ தெரியல, எனக்கு 3 இயர்ஸ் மல்டிபிள் என்ட்ரி வந்தது. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் என்ட்ரி 1 இயர் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இல்லை மல்டிபிள் என்ட்ரி கொடுத்துருந்தாலுமே 1 இயர் தான் கொடுப்பாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ் கிடச்சிதுங்க. ஸோ ரொம்ப எளிமையாக நீங்களும் இந்த ஆஸ்திரேலியா விசாக்கு அப்ளை பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணலாங்க. ஃப்ளைட்டு புக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. டென்டேட்டிவாக டேட் மட்டும் கொடுத்தா போதும். விசா வந்ததுக்கு அப்புறமே வந்து நீங்கள் உங்களோட ஃப்ளைட் டிக்கெட்டை புக் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த ட்ராவல் ஐட்னரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு சாட் ஜிபிடியோட ஹெல்ப் யூஸ் பண்ணேன். இத்தனை நாள் இருக்க போகிறேன், எனக்கு ஒரு டென்டேட்டிவாக ட்ராவல் ஐட்னரி கொடு அப்படின்னு சொல்லும்போது அதில் ஜென்ரேட் ஆன பிடிஎஃப்பை வச்சு தான் வந்து நான் இதில் அப்லோட் பண்ணியிருப்பேன். ட்ராவல் ஐட்னரிக்குமே வந்து சாட் ஜிபிடியை யூஸ் பண்ணேன். அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க. டென்டேட்டிவாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு எனக்கு சாட் ஜிபிடியிலேருந்து ஒரு ஐட்னரி கிடச்சது. அதை தான் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. வீடியோ எல்லாமே ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. நான் இந்த ஆஸ்திரேலியா சீரீஸ் வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே 2 வீடியோ ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் மாதிரி தான். இது 3வது வீடியோ விசாக்கு எப்படி நம்மளே அப்ளை பண்ணுற மாதிரி. Thank you.